ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இப்போ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் எட்டு குடையவன் பதினோராம் இடத்துல அமர்ந்து கொண்டு ஒன்றாக கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் ஒன்பதாம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் செவ்வாய் ஐந்து குடையவனும் ஏழு பத்து குடைய புதன் பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி குரு வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் குருவானவர் ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களையும் மேலும் ராசியையும் பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இருக்கிறது. எனவே குரு பார்வையானது இந்த மூன்று கிரகங்களையும் பார்க்கிறதுங்க. ஒன்பது பதினொன்று குடையவனையும் ராசியையும் பார்த்து கொண்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில தேவையான அமைதியான சூழ்நிலை இன்னைக்கு அமையும். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. எனவே இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிகமான நேரத்தை நீங்க வந்து கண்டிப்பாக செலவிடணும். இன்றைய தினம் நண்பர்களுக்கு உங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க யார்ட்டையுமே கொஞ்சம் ஹார்ஷா நடந்துக்க கூடாது. உங்க நண்பர்கள் யார்ட்டையுமே வந்து உங்க நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட நீங்க கொஞ்சம் கடுமையா நடந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது வாழ்க்கையில வந்து சில கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா திருப்பி கொடுக்க வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படலாம். அதை திருப்பி கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு நிதி நெருக்கடிகள் கொஞ்சம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே கடன் வாங்குறதை புதிதாக இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்கிறது நீங்கள் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. புதிதாக இன்றைக்கு கடன் வாங்கக்கூடாது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. சில சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த ஆலோசனைகள் இன்றைய தினம் நடைபெறும். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் அதன் மூலமாக நல்ல சுபகாரியங்கள் ஏற்பாடு ஆகும் நண்பர்களே. ஆனாலும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. கடன் தொல்லைகள் சின்ன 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 நெருக்கடி ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆரோக்கியத்துல உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நண்பர்களுடன் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. சிறப்பான பொழுதுபோக்குகளை ஏற்படுத்திக் கொள்வீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக உங்க பிளான் பண்ணி நீங்க அதிகமான டூர் சம்பந்தமான அல்லது பொழுதுபோக்குகள் சம்பந்தமான திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் இருக்கு. உங்க குழந்தைகளுடைய கல்வி, ஆரோக்கியம், உடல்நிலை எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து கல்வியில் ஆர்வம் பெருகும். நல்ல முன்னேற்றத்தை உங்க குழந்தைகள் மூலமாக நீங்கள் இன்றைக்கு காண முடியும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உண்டு. அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு வாங்கலாம், நிலம் அல்லது தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சொத்து சேர்க்கை ஏற்படும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் காதல் பயணம் ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து சிரித்து பேசி மகிழக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு இருந்தாலும் அது ரொம்ப நேரம் நீடிக்காது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் இனிமைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக குறைவு இருக்காதுங்க. காதல் வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு இனிக்கும். இன்னைக்கு அலுவலக பணிகளில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது சில புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. கூடுதலாக பணிச்சுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அது இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தான் தரும். ஏன்னா மற்றவங்களால முடியாதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு சில பொறுப்புகளை வந்து சேர்த்து தராங்க. ஸோ உங்களுக்கு அதில் கண்டிப்பாக நீங்கள் செய்து முடித்து மன நிறைவு பெற முடியுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதில் கெத்தான சூழ்நிலை தான் சொல்லலாம் நண்பர்களே. அதனால் நீங்கள் தயக்கம் தேவையில்லை. புதிய வேலைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கிரியேட்டிவான நிறைய வேலைகள் நீங்கள் ஈடுபாடு காட்டலாம். ஏன்னா இன்னைக்கு கிரியேட்டிவிட்டியான இயல்பு இன்னைக்கு உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. எனவே கிரியேட்டிவ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது பொன்னான நேரத்தை வந்து நேர மேலாண்மையுடன் செயல்படுத்திக் கொள்ளணும். தேவையில்லாத பேச்சுக்களை பேசாம நீங்க இன்னைக்கு சிறப்பாக செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. காரியங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைக்கிட்டு நீங்க எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க முடியாமல் போகலாம். அதனால சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும். உங்களது வாழ்க்கை துணையின் உங்கள் மீது கோபம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக ஏற்படும். எனவே தேவையான உதவிகளை செய்து கொடுக்க முடியல அப்படின்ற சின்ன வருத்தங்கள் உங்க மனசுல இன்னைக்கு இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவுமே இல்லை நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கிறது. புதுசா எதுவும் கடன் வாங்காதீங்க. அப்படி மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். ஏன்னா பழைய கடன்களை நீங்கள் திருப்பி கொடுத்துட்டு புதுசா கடன் வாங்கி மறுபடியும் நீங்க வட்டி கட்டிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்க கூட கூடாது நண்பர்களே. அதற்காக சொல்றேன், கடன் இன்றைய தினம் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு உருவாகும். ஸோ அதை இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்தி ஹேண்டில் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்கள் அவருக்கு வேண்டியதை செய்து கொடுக்காதனால கொஞ்சம் ப்ரெஷராக இருப்பாரு. எனவே அவருக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளை கூறுங்கள். மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் இன்றைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். சில திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சில முக்கியமான விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது கொடுக்க வா கொடுத்த வாக்குறுதிகளை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுல நீங்க கண்டிப்பா வெற்றிகளை காண முடியும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. சுபகாரிய ஆலோசனைகள் உங்களுக்கு சிறப்பான நல்ல புதிய வளத்தை ஏற்படுத்தி தரும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் பொன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு கோல்டன் கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. எனவே அதையும் பயன்படுத்திக்கங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கெத்தான ஒரு நாள்க. அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகளை தருவாங்க. மேலும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். இன்னைக்கு நீங்க போற இடம் எல்லாமே செல்வாக்கு உண்டாக நண்பர்களே, மதிப்பான ஒரு நாளுங்க. அது அலுவலக பணிகளாகட்டும் சமுதாய இடங்களாகட்டும் எங்கு போனாலுமே உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாளாக அமைதுங்க. உங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் இன்னைக்கு கெத்தாகவே இருப்பீங்க. புதிய புதிய இடங்களுக்கு சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பலதரப்பட்ட மக்களின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. வியாபாரத்துல அதிகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பா நீங்க பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் இன்னைக்கு கண்டிப்பாக உயரதிகாரிகளோட ஆலோசனைகளை பெற்று செயல்படுவீங்க. அதன் மூலமாக உயரதிகாரிகள் ஆலோசனைகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. உத்திராடம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சேவிங்ஸ் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு அதிகமாக யோசித்து நீங்க செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. கலைஞர்களுக்கு இன்னைக்கு உங்க துறையில அதிகமான ஆர்வம் பெருகும். அதனால உங்க காரியங்களை சிறப்பாக செய்ய முடியும். இன்னைக்கு கனிவாக நீங்க நடந்துக்கங்க, அன்பு காட்டுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அன்பு காட்டுங்க, அதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.